கூட இந்த கதையினுடைய சாரத்தை நீங்க மறந்துடக்கூடாது. அதுக்காக இந்த கதை. நான் 3ஆம் வகுப்பு படித்த போது, என்னடா 3ஆம் வகுப்பு படித்தப்ப இருக்கிற கதையெல்லாம் சொல்றீங்களே அப்படிலாம் நினைக்காதீங்க. அதுக்குள்ள ஒரு மாரல் இருக்கு, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நான் எங்க போனாலும் இந்த கதையை சொல்லி தான் முடிப்பேன். ரமேஷ் சுரேஷ் அப்படின்னு ரெண்டு பசங்க, நல்லொழுக்க பீரியட்ல இருக்கிற எங்களுக்கான கதை, நாங்கள் படித்த பாடத்திட்டத்தில் இருந்த கதை 3ஆம் வகுப்பில். ரமேஷ் வந்து 8ஆம் வகுப்பு, சுரேஷ் வந்து 5ஆம் வகுப்பு. ரமேஷ் வந்து சுரேஷ்ட சொல்றான், வாடா திருவிழாவுக்கு போகலாம் அப்படின்றான். இவன் 5ஆம் வகுப்பு தானே சுரேஷ். அவன் சொல்றான், எங்கள் அப்பாவை கேட்கணும்டா அப்படின்னு. அவங்க அப்பாட்ட போய் கேட்குறான், என்னோட அனுப்புங்க திருவிழாவுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு. அவங்க அப்பா சொல்ல, ஏ சின்ன பையன் எப்படி நம்பி விட்றது, நானும் வரலப்பா எனக்கு வேலை இருக்குது. இல்லை அங்கிள் நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், என்னை நம்பி விடுங்க, I take care of him, என்னை நம்பி விடுங்க அப்படின்னு. பத்திரமா பார்த்துக்கிட்டா சின்ன பையன் அப்படின்னா, நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டான். திருவிழா, ஊர் திருவிழாவெல்லாம் சுற்றி கித்தி நல்லா பார்த்துட்டு லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் ஈவினிங். திரும்பி வராங்க. சுரேஷ் சொல்கிறான், அண்ணே சீக்கிரமாக போயிடலான்னே, அப்பா வேற திட்டுவார், வாடா போலாண்டா அப்படின்னு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு காட்டை கடந்து தான் வீட்டுக்கு போகணும். காற்றுக்குள் நுழைகிற போதே இருட்டிருச்சு. இருட்டின பிறகு அப்படியே போகிறாங்க. அண்ணே பயமா இருக்குண்ணே, வாண்ணே சீக்கிரமானு போயிட்டே இருக்கிறாங்க. எதிர்ப்பற ஒரு கருப்பான ஒரு உருவம், ஒரு கரடி. கரடியை இவங்க பார்த்துட்டாங்க, கரடி இவங்கள பார்த்துருச்சு. சுரேஷ் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அண்ணே கரடி நம்ம பார்த்துருச்சுண்ணே அப்படின்னு. அண்ணே கரடி நம்மளை பார்த்து நெருங்கி வருதுன்னே அப்படின்னு. திரும்பி பார்த்தா ஆளை காணோம். யார காணா? ரமேஷை காணாம். என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தான்? I take care of him. ஆளை காணாம். அவனுக்கு மரம் ஏற தெரியும், மரத்தில் ஏறிட்டான். இவன் பார்க்குறான், ஆளை காணாம், என்ன பண்றதுன்னு தெரியல, கரடி நெருங்கி வருது. அப்போ இவனுக்கு ஒரு படித்த ஞாபகம், அவங்க தாத்தாவோ வாத்தியாரோ சொன்ன ஞாபகம், உயிரற்ற சடலங்களை கரடி வந்து தீண்டாது, ஒன்றும் செய்யாது, பணத்தெல்லாம் விட்டுட்டு போயிடும் அப்படின்னு ஏதோ படித்த ஞாபகம். டக்குன்னு மூச்சை அடக்கிக்கிட்டு படுத்துக்கிறான், கீழே விழுந்து செத்து போன மாதிரி. அந்த கரடி மெல்ல வந்து அப்படி மோப்பம் பிடிக்குது, அப்படியே மோப்பம் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அவன் நம்ம ஆளு மரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். மோப்பம் பிடிச்சி பார்த்தா சுவாசம் இல்லை, சரி செத்துட்டாம்புல இருக்கு அப்படின்னு கரடி போயிடுச்சு. கரடி போனோடனே நம்மால் இறங்கிட்டான். கீழே இறங்கி சுரேஷை, டேய் மச்சான் ஏந்தர்றா அப்படின்னு ஏந்திரிச்சு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறப்ப கேட்குறான், டேய் சுரேஷ் அப்படின்னு. என்னன்னு? இல்லைடா ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்க சொல்லு அப்படின்னு. இல்லை நான் மரத்துலேருந்து பார்த்தேன், கரடி ஏதோ உன்கிட்ட சொன்ன மாதிரியே இருந்தேதாடா, இந்த காதுலையெல்லாம் வந்து ரொம்ப நேரம் காதுலயே இருந்துச்சு, அது மோப்பம் பிடிச்சதா அவன் ஏதோ சொல்லுதுன்னு நினச்சிட்டான் போல இருக்கு. என்னடா சொன்னிச்சு அப்படின்னு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுச்சுன்னே அப்படின்னு. என்னடா சொன்னுச்சு அப்படின்னு. கரடி சொன்னிச்சு, ஒரு காலத்திலும் ஆபத்துக்கு உதவாத நண்பனை மட்டும் நம்பி எங்கும் போயிடாத அப்படின்னு சொன்னிச்சு கரடி.
நாங்கள் 3ஆம் வகுப்பில் படித்தோம். மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா, ஆபத்துக்கு உதவணும், நட்பு பெரிது, அடுத்தவனுக்கு கை தூக்கி விடணும், நட்பு தான் பெரிது, உதவணும். இது எங்கள் ஜென்ரேஷன்ல படித்த மாரல் நீதி போதனை இதுதான். ஆனால் உங்க ஜென்ரேஷன்ல கதை ஒன்றுதான், கருத்து மாறிடுச்சு. அதான் பெரிய சவால், அதான் சிக்கல். உங்க ஜென்ரேஷன்ல இப்ப எப்படி கதை வச்சிருக்காங்க அப்படின்னா, இதே மாதிரி ரமேஷும் சுரேஷும் போறாங்க, அப்பா அனுப்புறாரு, திருவிழாவுக்கு போயாச்சு, திரும்பி வந்தாச்சு. இப்போ எங்க ஜென்ரேஷன்ல தான் கரடி, உங்க ஜென்ரேஷன்ல சிறுத்தை. சிறுத்தை வந்துருச்சு. சிறுத்தையை பார்த்தோன்னே சுரேஷ் பதட்டப்படுறான், அண்ணே சிறுத்தை பார்த்துருச்சுன்னே, நம்மளை நோக்கி வருதுன்னே அப்படின்னு. ரமேஷ் பார்த்தான், ஒண்ணுமே செய்யலை. கூலாக பேக் மாட்டியிருந்தான். பேக்கை ஓப்பன் பண்ணா 2 கேன்வாஸ் ஷூ, புத்த புது ஷூ, ஷூவை எடுத்து மாட்டிட்டு இருக்கிறான். அண்ணே என்னண்ணே பண்ற அப்படின்னு. ஷூவை மாட்டிட்டு இருக்கிறேன்டா. எதுக்குண்ணே அப்படின்னு. வேகமா ஓட. அண்ணே லூசாண்ணே, நீ எந்த ஷூ போட்டு ஓடினாலும் சிறுத்தையை விட வேகமா ஓட முடியுமாண்ணே? அவன் சொன்னான், நீ தாண்டா லூசு, என் நோக்கம் சிறுத்தையை விட வேகமா ஓடுறது இல்லை, உன்னை விட வேகமா ஓடுறது. இதை சொல்லிவிட்டு மாரல் ஆஃப் the story என்ன சொல்றாங்கன்னா, போட்டி நிறைந்த உலகத்தில், போட்டிகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வல்லமையோடும் திறமையோடும் புத்திசாலித்தனத்தோடும் இருந்தால் மட்டுமே நீ வெல்ல முடியும். எங்கோ ஒரு கிராமத்தில் இருந்து கண்ட கனவு அப்படியே நடந்தது. நீ அதை தேடணும். நான் ஒரு கல்லூரியில் சொன்னேன், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. ஒரு பையன் எந்திரிச்சான் டக்குன்னு, சத்தியமாவான்னா, சத்தியமாடான்னே, நிச்சயமாவா, நிச்சயமா, தேடுமா சார் அப்படின்னா. நான் அதை சொல்லலடா, அதெல்லாம் வரும் பின்னாடி. உன் இலக்குகளை நீங்கள் தேடுங்க, உங்க கனவுகளை நீங்க தேடணும். அதெல்லாம் தாண்டி சில மணி ஒரு 2-3 விஷயம் சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு இருக்கிற பெரிய இன்ஜினியரிங்ன்றதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். துறை சார்ந்து உங்களுக்கு ஒரு விதமான பார்வை இருக்கலாம். நாளை ஒரு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளில போகலாம். உங்களுக்கு முதல் வேலை வாய்ப்பு அப்படின்றது வந்து ஒரு சைட்டில் கிடைக்கலாம். கொத்தனாரோட வேலை பார்க்கறது, வெயிலில் இருக்கிற மாதிரி. ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏசி பஸ்ஸில் போகிறாங்க, ஒரு பெரிய ஏசி ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. இது மாதிரிலாம் சிந்தனைகளில் இருக்கும். நம்ம ஜாப் என்ன இப்படி இருக்கே, அவன் உன் ஃப்ரெண்டு எடுத்தோடனே 50,000 ரூபாய் சம்பளத்துக்கு போகலாம், உங்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கலாம். அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கவே கூடாது.
உங்களுடைய இன்ஜினியரிங் பீரியட்ல முடிச்ச அடுத்த 5 ஆண்டு காலம் என்பது அனுபவ கொள்முதலுக்கான காலம். உங்க அனுபவத்தை அதற்கு உழைக்க தயாரா இருக்கணும். இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற பெரிய சிக்கல் என்னன்னா, உழைக்க தயாரா இல்லை, ரொம்ப கம்ஃபர்டாவே இருக்கணும்னு நினைக்கிறான். அனுபவம்லாம் இல்லை, கம்பெனிலாம் மாறிக்கிட்டே இருக்கிறான். அப்படி இருக்காதீங்க. நீங்க 10,000 20,000 சின்ன கம்பெனியா கூட இருக்கலாம். உங்கள் அனுபவத்தை பெருக்கி கொண்டு உங்க கனவுகளுக்காக இருந்தீங்கன்னா அடுத்த 10 ஆண்டுகள்ல நீங்க எங்கோ ஒரு சிகரத்தை அடைவீங்க. எந்த துறையும் மேலான துறை இல்லை, எந்த துறையும் கீழான துறை அல்ல. முதல்ல வச்சுக்கோங்க. அடுத்த 10 வருஷம் இந்த துறை அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ பிடிச்சதை இஷ்டப்பட்டு பண்ணுங்க, படிங்க. நான் இன்னொன்று சொல்வேன், இந்த துறையில் நான் அடையாளம் இல்லை, நான் தான் இந்த துறைக்கான அடையாளம் அப்படி நீங்க மாறணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் பேட்டி எடுத்த போது ஒரு மில்லினர் பார்பர் அப்படின்னு ஒருத்தர் பேட்டி எடுக்க போறேன். நம்ம சேர்மன் சார் எடுத்த மாதிரி அது ஒரு பயோகிராஃபி. அப்போ அவரை பேட்டி எடுக்கணும். என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அவர் சொகுசு கார்களின் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது உலகத்துல உள்ள அத்தனை ஆடம்பரமான சொகுசு கார்களும் அவர்கிட்ட வந்துடும். பெங்களூர்ல இருக்கிறார், ரமேஷ் பாபுன்னு பேரு. அவரை தான் நாம பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்னா, அவர் பெரிய ஒரு கார்களோட ஒரு பெரிய பேஷனேட்டா இருப்பார் போல இருக்கு, நிறைய கார்கள்லாம் வச்சிருப்பார் போல இருக்கு, அதை பத்தி தான் இன்டர்வியூ எடுக்கணும்னு நினைச்சிட்டு கூகுளில் அவரை சர்ச் பண்ணா, அவர் ஒரு பார்பர். அவங்க அப்பா அம்மா பார்பர், சலூன் கடை வச்சிருக்கிறாங்க. அதுதான் மில்லினர் பார்பர்னு போட்டிருக்கான். எனக்கு ஓ பார்பரா இருந்திருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு என் டைரக்டர்கிட்ட கூப்பிட்டு, சார் பயோகிராஃபி தானே, நம்ம அவர் சலூன் கடையிலிருந்து நம்ம பேட்டியை தொடங்கலாமா அப்படின்னு. அவர் சொன்னா, யோ என்னையா அது, அவரு நான் அப்பாயின்மெண்ட் வாங்குறதே பெரிய விஷயம் ஆயிடுச்சு, நீ பாட்டுக்கு அவர்கிட்ட போய் நீங்கள் முடி வெட்டினீங்களா, சலூன் கடை வச்சிருந்தீங்களான்னா கோவப்பட்டுற போறான்யா, அதெல்லாம் ஒன்றும் கேட்காத, காரை பற்றி மட்டும் கேட்டுரு, அந்த பார்பர்ன்ற கான்செப்டே வேண்டாம், சில பேர்லாம் நம்மளை விரட்டி விட்டுருவாங்க அப்படின்ட்டாப்புல. நான் படிச்சுட்டு சரி அப்படின்னு போயாச்சு. பெங்களூர் போயிட்டோம். ஜெர்மன்லேருந்து வந்திருக்கிற ஒரு கார். அவருக்கு உலகத்தில் எங்கே ஒரு கார் தயாரிக்கிறாங்களோ ஒரு பீஸ் இவருக்கு கொடுத்துருவாங்க. இப்போ ஒபாமாலாம் வராருன்னா அந்த பேரேட்ல இவர் தான் கார் வந்து வாடகைக்கு கொடுக்கக்கூடியவர். அப்படி ஒரு ஆள். ஜெர்மன் கார், ஜெர்மன் காரில் உட்காந்து பேட்டி, கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணி மூவ் ஆகிட்டு இருக்கு. நான் பேட்டி எடுக்கிறேன். சார் இந்த கார் எங்கே வாங்கினீங்க, எவ்வளவு அப்படிலாம் பேட்டி எடுத்துட்டு இருக்கேன். அவர் கொஞ்சம் உடஞ்ச தமிழில் தான் பேசினார். அவர் கொஞ்சம் அப்படி பேசிட்டு அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு விஜயன் அப்படின்றார். நான் சொல்கிறேன் ஜெர்மன் காரை பற்றி பேசுகிறேன். அவர் சொல்ல விஜயன் அப்படின்னு என்ன, லாஸ்ட்டாக எங்கே முடி வெட்டினீங்க அப்படின்னாரு.
நான் என்ன சார் அப்படின்னு. இல்லை சொல்லுங்க. இல்லை சென்னையில் தான் சார் அப்படின்னு. திரும்ப சார் இந்த ஜெர்மன் கார் எப்போ எப்படி இது பண்ணீங்க, இந்த காரோட பேஷன் உங்களுக்கு எப்படி இருந்தது? விஜயன் உங்களை ரொம்ப கேவலமாக முடி வெட்டி இருக்கிறான் அப்படின்னாரு. நான் அப்படியே சார்னே, அசிங்கமாக வச்சேன் உங்களை, உங்கள் அழகையே கெடுத்துட்டான் விஜயன் அப்படின்னு. அப்படியா சார், என்னங்க இப்படி வெட்டியிருக்கான் அப்படின்ட்டு திரும்ப நான் கேள்வி கேட்குறேன். அவரு இருங்க என்னால் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல அப்படின்ட்டு திரும்பினா அவங்க பிஏ சூட்கேஸ் மாதிரி சூட்கேஸை ஓப்பன் பண்ணால் சிசர்ஸ்லாம் வச்சுருக்கிறார். இருங்க நான் உங்களை கரெக்ட் பண்ணி விட்றேன் அப்படிங்கிறாரு. என்ன அது மில்லினராக இருக்கிறவரு நம்மளுக்கு முடி வெட்ட போறாரே அப்படின்ட்டு. வாங்க என்ன மாதிரி பண்ணியிருக்கான் இருப்பா பாருங்க, நாங்கள் உங்களுக்கு வெட்டுறேன் அப்படின்னு வெட்டுறாரு. நம்ம கேமராமேன் ஒருத்தன், அவன் வந்து விஜய் டிவிக்கெல்லாம் ஏர்டெல் சூப்பர் சிங்கர்களுக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டு கிடைக்காம நியூஸ் சேனலில் வேலை பார்க்குற கேமராமேன். அவனுக்கு ஒரு ஆசை, இதை ஷூட் பண்ணி ரியாலிட்டி ஷோ மாதிரி இந்த அப்பா அம்மாலாம் அழுகுறதை போடுவாங்களா அது மாதிரி அதை ஷூட் பண்ணலாமான்னு ஷூட் பண்ண போனால் என் டேரக்டர் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் எடுத்துறாதன்னா அவர் பார்த்துட்டார். என்ன அப்படின்னு. இல்லை இதை ஷூட் பண்ணி டெலகாஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு. பண்ணுங்க என்ன பிரச்சனை அப்படின்ட்டார். சார் ஷூட் பண்ணி ஆமாம் அப்படின்னு எனக்கு ஹேர் கட் பண்ணிட்டார். ஹேர் கட் பண்ணி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ லட்சணமாக இருக்கிறீங்க அப்படின்னு இன்டர்வியூ போயிட்டார். நான் பேட்டியெல்லாம் முடிஞ்சிட்டு சாப்பிட்ற டைமில் நான் கேட்டேன், சார் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? சொல்லுங்கள். உங்கள் நிலமையில நான் இருந்தால் நான் இதை சொல்லியிருக்க மாட்டேன். என்னதான் இருந்தாலும் நான் ஒரு பார்பர், எங்கள் அப்பா சலூன் கடை, அதெல்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா இங்கே இந்தியாவில் தானே சாதின்னு ஒன்று வச்சுருக்கிறோம், கொடுமையை, சாதிக்கு பின்னால் இழிவுகள் எல்லாம் வச்சுருக்கிறோம்ல. அதனால் அதெல்லாம் இல்லாமல் தானே சார் என் மனசு அப்படி தானே சார் யோசிச்சிருக்கோம், அதனால் நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், விஜயன், ஒரு சிற்பி சிற்பத்தை செதுக்குவதற்கும் ஒரு சலூன் கடைக்காரர் முடி வெட்டுவதற்கும் வித்தியாசம் இருக்குன்னு நான் நினைக்கிறீங்க அப்படின்னு செருப்பால் அடித்த மாதிரி என்ன ஒரு கேள்வி கேட்டார். ஒரு சிற்பி சிற்பத்தை செதுக்கிற மாதிரி தான் முடி வெட்டுறேன், நான் அந்த தவத்தோடு தான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்க எந்த தொழிலையும் பார்க்கலாம், ஆனா எப்படி பார்க்கணும் தெரியுமா, என்ன மாதிரி பார்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னார். நான் முடி வெட்டக்கூடியவன் தான், ஆனால் என்னிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டு இருக்கிற லிஸ்ட்டை பாருங்க அப்படின்னா ராகுல் காந்தி அப்பாயின்மெண்ட் கேட்டு அவருக்காக காத்திருக்கிறார், சச்சின் டெண்டுல்கர் அவருக்காக காத்திருக்கிறார். சொன்னார், முடி வெற்றவனா கூட இருக்கலாம், ஆனால் யாரா இருந்தாலும் உங்களுக்காக காத்திருக்கணும், அந்த துறையின் அடையாளமாக நீங்கள் மாற வேண்டும் அப்படின்னு ரமேஷ் பாபு சொன்னார். அதான் உங்களுக்கான டேக்கவே. எந்த தொழில் எந்த டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் இல்லை, அதனோட அடையாளம் தான், அதுல ஒரு ஆளா வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு வாருங்கள். மொதல் 5 வருஷம் காலேஜ் முடிச்சுட்டுலாம் போய் டிட்டாச்செல்லாம் ஆயிடாதீங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சது. நிறைவா ஒரு சின்ன குட்டி கதையோடு முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் உங்கள் லைஃபுக்கு ஏற்ற கதை, உங்கள் லைஃபோட கனெக்ட் ஆகிற கதை. ஏன்னா கரூரில் இருக்கிறீங்க, இந்த சுற்று வட்டாரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பசங்க நீங்கள். இந்த கல்லூரியை விட்டு வெளியே போகக்கூடிய உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அதை பற்றி நீங்கள் யோசிச்சிருக்க மாட்டீங்க.
அதுக்கு ஒரு குட்டி கதை மூலமாக சொல்றேன். நீங்க பல விஷயங்களை மறந்தாலும் கூட இந்த கதையினுடைய சாரத்தை நீங்க மறந்துடக்கூடாது. அதுக்காக இந்த கதை. நான் 3ஆம் வகுப்பு படித்த போது, என்னடா 3ஆம் வகுப்பு படிச்சப்ப இருக்கிற கதையெல்லாம் சொல்றீங்களே அப்படிலாம் நினைக்காதீங்க. அதுக்குள்ள ஒரு மாரல் இருக்கு, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நான் எங்க போனாலும் இந்த கதையை சொல்லி தான் முடிப்பேன். ரமேஷ், சுரேஷ் அப்படின்னு ரெண்டு பசங்க, நல்லொழுக்க பீரியட்ல இருக்கிற எங்களுக்கான கதை, நாங்கள் படித்த பாடத்திட்டத்தில் இருந்த கதை. 3ஆம் வகுப்பில் ரமேஷ் வந்து 8ஆம் வகுப்பு, சுரேஷ் வந்து 5ஆம் வகுப்பு. ரமேஷ் வந்து சுரேஷ்ட சொல்றான், வாடா திருவிழாவுக்கு போகலாம் அப்படின்றான். இவன் 5ஆம் வகுப்பு தானே சுரேஷ். அவன் சொல்றான், எங்கள் அப்பாவை கேட்கணும்டா அப்படின்னு. அவங்க அப்பாட்ட போய் கேட்குறான், என்னோட அனுப்புங்க, திருவிழாவுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு. அவங்க அப்பா சொல்ல, ஏ சின்ன பையன் எப்படி நம்பி விட்றது, நானும் வரலப்பா, எனக்கு வேலை இருக்குது. இல்லை அங்கிள், நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், என்னை நம்பி விடுங்க, I take care of him, என்னை நம்பி விடுங்க அப்படின்னு. பத்திரமா பார்த்துக்கிட்டா சின்ன பையன் அப்படின்னா, நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டான். திருவிழா, ஊர் திருவிழாவெல்லாம் சுற்றி கித்தி நல்லா பார்த்துட்டு லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் ஈவினிங். திரும்பி வராங்க. சுரேஷ் சொல்கிறான், அண்ணே சீக்கிரமாக போயிடலான்னே, அப்பா வேற திட்டுவார், வாடா போலாண்டா அப்படின்னு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு காட்டை கடந்து தான் வீட்டுக்கு போகணும். காற்றுக்குள் நுழைகிற போதே இருட்டிருச்சு. இருட்டின பிறகு அப்படியே போறாங்க. அண்ணே பயமா இருக்குண்ணே, வாண்ணே சீக்கிரமானு போயிட்டே இருக்கிறாங்க. எதிர்ப்பற ஒரு கருப்பான ஒரு உருவம், ஒரு கரடி. கரடியை இவங்க பார்த்துட்டாங்க, கரடி இவங்கள பார்த்துருச்சு. சுரேஷ் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அண்ணே கரடி நம்ம பார்த்துருச்சுண்ணே அப்படின்னு. அண்ணே கரடி நம்மளை பார்த்து நெருங்கி வருதுன்னே அப்படின்னு. திரும்பி பார்த்தா ஆளை காணோம். யார காணா? ரமேஷை காணாம். என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தான்? I take care of him. ஆளை காணாம். அவனுக்கு மரம் ஏற தெரியும், மரத்துல ஏறிட்டான். இவன் பார்க்கறான், ஆளை காணாம், என்ன பண்றதுன்னு தெரியல, கரடி நெருங்கி வருது. அப்ப இவனுக்கு ஒரு படித்த ஞாபகம், அவங்க தாத்தாவோ வாத்தியாரோ சொன்ன ஞாபகம், உயிரற்ற சடலங்களை கரடி வந்து தீண்டாது, ஒன்றும் செய்யாது, பணத்தெல்லாம் விட்டுட்டு போயிடும் அப்படின்னு ஏதோ படித்த ஞாபகம். டக்குன்னு மூச்சை அடக்கிக்கிட்டு படுத்துக்கிறான், கீழே விழுந்து செத்து போன மாதிரி. அந்த கரடி மெல்ல வந்து அப்படி மோப்பம் பிடிக்குது, அப்படியே மோப்பம் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அவன் நம்ம ஆளு மரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். மோப்பம் பிடிச்சி பார்த்தா சுவாசம் இல்லை, சரி செத்துட்டாம்புல இருக்கு அப்படின்னு கரடி போயிடுச்சு. கரடி போனோடனே நம்மால் இறங்கிட்டான். கீழே இறங்கி சுரேஷை, டேய் மச்சான் ஏந்தர்றா அப்படின்னு ஏந்திரிச்சு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறப்ப கேட்குறான், டேய் சுரேஷ் அப்படின்னு. என்னன்னு? இல்லைடா ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்க சொல்லு அப்படின்னு. இல்லை நான் மரத்துலேருந்து பார்த்தேன், கரடி ஏதோ உன்கிட்ட சொன்ன மாதிரியே இருந்தேதாடா, இந்த காதுலையெல்லாம் வந்து ரொம்ப நேரம் காதுலயே இருந்துச்சு, அது மோப்பம் பிடிச்சதா அவன் ஏதோ சொல்லுதுன்னு நினச்சிட்டான் போல இருக்கு. என்னடா சொன்னிச்சு அப்படின்னு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுச்சுன்னே அப்படின்னு. என்னடா சொன்னுச்சு அப்படின்னு. கரடி சொன்னிச்சு, ஒரு காலத்திலும் ஆபத்துக்கு உதவாத நண்பனை மட்டும் நம்பி எங்கும் போயிடாத அப்படின்னு சொன்னிச்சு கரடி.
நாங்கள் 3ஆம் வகுப்பில் படித்தோம். மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா, ஆபத்துக்கு உதவணும், நட்பு பெரிது, அடுத்தவனுக்கு கை தூக்கி விடணும், நட்பு தான் பெரிது, உதவணும். இது எங்கள் ஜென்ரேஷன்ல படித்த மாரல் நீதி போதனை இதுதான். ஆனால் உங்க ஜென்ரேஷன்ல கதை ஒன்றுதான், கருத்து மாறிடுச்சு. அதான் பெரிய சவால், அதான் சிக்கல். உங்க ஜென்ரேஷன்ல இப்ப எப்படி கதை வச்சிருக்காங்க அப்படின்னா, இதே மாதிரி ரமேஷும் சுரேஷும் போறாங்க, அப்பா அனுப்புறாரு, திருவிழாவுக்கு போயாச்சு, திரும்பி வந்தாச்சு. இப்போ எங்க ஜென்ரேஷன்ல தான் கரடி, உங்க ஜென்ரேஷன்ல சிறுத்தை. சிறுத்தை வந்துருச்சு. சிறுத்தையை பார்த்தோன்னே சுரேஷ் பதட்டப்படுறான், அண்ணே சிறுத்தை பார்த்துருச்சுன்னே, நம்மளை நோக்கி வருதுன்னே அப்படின்னு. ரமேஷ் பார்த்தான், ஒண்ணுமே செய்யலை. கூலாக பேக் மாட்டியிருந்தான். பேக்கை ஓப்பன் பண்ணான், 2 கேன்வாஸ் ஷூ, புத்த புது ஷூ, ஷூவை எடுத்து மாட்டிட்டு இருக்கிறான். அண்ணே என்னண்ணே பண்ற அப்படின்னு. ஷூவை மாட்டிட்டு இருக்கிறேன்டா. எதுக்குண்ணே அப்படின்னு. வேகமா ஓட. அண்ணே லூசா அண்ணே, நீ எந்த ஷூ போட்டு ஓடினாலும் சிறுத்தையை விட வேகமா ஓட முடியுமாண்ணே? அவன் சொன்னான், நீ தாண்டா லூசு, என் நோக்கம் சிறுத்தையை விட வேகமா ஓடுறது இல்லை, உன்னை விட வேகமா ஓடுறது. இதை சொல்லிவிட்டு மாரல் ஆஃப் the story என்ன சொல்றாங்கன்னா, போட்டி நிறைந்த உலகத்தில், போட்டிகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வல்லமையோடும் திறமையோடும் புத்திசாலித்தனத்தோடும் இருந்தால் மட்டுமே நீ வெல்ல முடியும். இது உங்களுக்கான மாரல் ஆஃப் the story. நீங்க ரொம்ப நுணுக்கமாக பார்த்தா எங்க ஜென்ரேஷன்ல ஒரு அன்பு, நட்பு அதெல்லாம் இப்ப இல்லை உங்களுக்கு. உங்களுக்கு அப்படி இல்லை. போட்டி நிறைந்த உலகம். நீங்க இங்கிருந்து வெளில போவீங்க, ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் கலெக்டர் ஆகணும்னு நான் சொல்லிட்டேன், நீங்க நினைச்சிட்டு போவீங்க. டெல்லியில முகாமிட்டு படிக்கக்கூடிய பிள்ளைகள், பல தலைமுறையாக கலெக்டராக இருக்க விட்டு பிள்ளைகள், நம்ம ஸ்டாண்டர்டை விட ஆந்திரா மற்ற ஸ்டேட் பிள்ளைகள் லட்சக்கணக்கில் உங்களோடு போட்டி போட வருவாங்க. இன்னும் சில காலங்களில், சில ஆண்டுகள்ல வெளிநாடுகளிலிருந்து உங்களோடு போட்டி போட வருவாங்க. நம்ம என்ன நினைப்போம், நம்ம பக்கத்து பெஞ்சில் இருக்கிறவ தான் நமக்கு போட்டி அப்படிலாம் நினைச்சிட்டு இருப்போம். இல்லை, இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் +2 வரைக்கும் ஒரு சூட்சமம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க் மேனியானே ஒன்று உண்டு, உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைங்கெல்லாம் நல்லா நம்ம கூட பழகிட்டே இருப்பாங்க. இந்த எக்ஸாம் நெருங்குறப்ப எப்படி இருக்கும் அவங்களோட ஆட்டிடியூடு? நீங்கள் எந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைய இந்த எக்ஸாமுக்கு போகிறப்ப கையை பிடிச்சி கேளுங்களேன், ஏண்டி அந்த அந்த சம் படிச்சிட்டியா அப்படின்னு. ஒன்றுமே படிக்கலடி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளை சொல்லுவா.
அதை இது நம்பும், இவளே படிக்கலையே நம்ம படிச்சா என்ன அப்படின்னு. ஏனென்றால் அவ என்ன நினைப்பான்னா, இவளை படிக்க விடாம வச்சுட்டா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு. இல்லை, உங்களுக்கான போட்டியாளர்கள் இங்கு இருக்க போறதில்லை. நம்மளை விட வசதிகள், வாய்ப்புகள் இது எல்லாம் பெற்றவர்கள் தான் வெளியிலிருந்து வரப்போறாங்க. அவங்கள நீங்க வீழ்த்தணும். போட்டி நிறைந்த உலகம், எங்கு போனாலும் பல லட்சங்கள்ல உங்களோடு போட்டி போட வருவாங்க. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவு லட்சம் பேர் வரட்டும், அவ்வளவு ஆயிரம் கோடிகள் பேர் வரட்டும், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, விடாமுயற்சி இருக்கிறது, அதற்கான உழைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம். உங்க வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என சொல்லி ஒரு நல்ல வாய்ப்பு. எவ்வளவு என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு போய் சேர்ந்ததுன்னெலாம் தெரியல. அஸ் அ ஃப்ரெண்டாக தான் உங்களோட பேசியிருக்கிறேன். வார்த்தைகளை வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு தனிமை, ஒரு சோர்வு, ஒரு தோல்வி, ஒரு சவால் அப்படிலாம் வரலாம். அப்போ இந்த வார்த்தைகளை எண்ணி பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்குள்ளேயே ஓட்டி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு சேர்மன் சார் நான் ரொம்ப வியந்து பார்த்தவர். நான் ஏன் பல முறை கோடிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, அவர் அத்தனை பேச்சையும் நான் கேட்டிருக்கிறேன். அவர் இங்கே இல்லை, அவர் இருந்து பேசணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அவருக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்தாங்க. அவரை பின்பற்றுங்கள், அவர் பேச்செல்லாம் கேளுங்க, ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அவரோடு உரையாடுங்கள். இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. உங்களோட உரையாடுவதற்கான வாய்ப்பை நான் இவங்க கொடுத்ததா நினைக்கல. நான் சீக்ரெட் புத்தகம் சொன்னேன்ல, அந்த பிரபஞ்சம் அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. அதற்காக ஒரு பலத்த கரவொலிகளோடு நான் விடைபெறேன். இறுதியாக ஒன்று, யாராவது ஒரே ஒரு பையன், அப்படி ஒரு டிட்டாச்சாக இருந்த ஒரு பையன், இல்லை நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவரேஜ் லைஃபுக்கு வந்தா, ஒரு ஆவரேஜாக இருக்கணும்னு நினச்ச பொண்ணுங்க இல்லை இல்லை நான் சாதிப்பேன் அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கு வந்தா, அப்படி சாதிக்கணும்னு நினைச்ச பையன் இல்லை இல்லை இந்த உலகத்தின் மிகப்பெரிய தலைவராக மாறுவேன் அப்படின்ற அந்த உங்களுடைய கோல் போஸ்ட் ஷிஃப்ட் ஆச்சுன்னு வைங்க, நிச்சயமாக அதுதான் என் பேச்சுலக பயணத்தின் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு?
அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு?
கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு முயூவ விளக்க உரை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன? ஜூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. சம்பாதிப்பதற்கு நட்பைப் போல அரிய பொருள் வேறு எவை உண்டு? அதைச் சம்பாதித்து விட்டால் பிறர் புக முடியாதபடி நம்மைக் காப்பதற்கு அரிய பொருள் வேறு எவை உண்டு? கலைஞர் விளக்க உரை. நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை, அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை.